தமிழ்லேருந்து பிரிஞ்சது தான் கன்னடம். அதானே உண்மை.
ம்.
இல்லைன்னு எவனா சொல்ல முடியுமா? உலகத்திலே மூத்த மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழி, எவனா இல்லைன்னு சொல்ல முடியுமா? நான் வந்து அப்போ ஃபைட்டராக இருக்கும்போது மோத்தி மகால்ங்கிற லாட்ஜில் தான் தங்கியிருப்போம். நைட்டு ரெண்டு மணிக்கு வருவானுங்க கத்தி எடுத்துகிட்டு எங்களை வந்து அடிப்பானுங்க.
ஏன்?
தமிழெல்லாம் வெளியே போங்கடான்னு திட்டுவானுங்க, அடிப்பானுங்க. நாங்கள் திருப்பி அடித்தோன்னா போலீஸ் எங்களை அடிக்கும். இது மாதிரி சிலது போகிறதுனால தான் வெறியாயிருது. இப்போ பாருங்க, அவன் கன்னடத்தில் வந்து அவன் வந்து கிழிக்கிறான் நம்ம படத்தை, கமல் சார் படத்தை கிழிக்கிறான். நமக்கு என்ன தோணும்? இப்போ அவன் படத்தை நான் கிழிக்கணும்னு தோணும்ல. கமலுக்கு அங்கே எல்லாரும் எதுக்குறாங்க. ஏங்க முதலமைச்சரே எதுக்குறாருங்க. அப்போ வந்து அவருக்கு என்ன சரித்திரம் தெரியுமா? அவருக்கு எங்கள் சரித்திரம் வந்து பேச சொல்லுங்கள், தெரியுமா தெரியாதா? பேசுவோம். என்ன சரித்திரம் தெரியும் அவருக்கு? நம்ம தமிழக முதலமைச்சரை வந்து அடித்தானுங்க, செருப்பு கழட்டிலாம் அடிச்சாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, செருப்பு மாதிரிலாம் போட்டாங்க.
ஆமா.
முதல் கண்டன குரல் கொடுத்த நான் தான். ஏன்னா நம்ம முதலமைச்சர், நம்ம முதலமைச்சரை எவன் பேசுறதுக்கும் அந்த உரிமை கிடையாது.
seeman போன்ற ஆட்கள் வந்து தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும்னு சொல்ற அந்த வார்த்தைக்கு எதிர்வினை தானே இதெல்லாம்.
தமிழ்நாடு தமிழ் தான், தமிழ் தான் சார் ஆளணும். இப்போ வெள்ளைக்காரன் வந்து இந்தியா வேண்டாம், அவனுக்கு என்ன உரிமை இருக்குது? உரிமை இல்லை. நான் தான் சொல்லலை, நாற்பது ஐம்பது வருஷம் அடிப்பான், தமிழை வந்தால் வெட்டுவான், கத்தி எடுத்துகிட்டு வருவானுங்க சார்.
ம்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு வருவானுங்க அப்படிமா உத்தரவு.
ம்.
நாங்கள் போலீஸ் சொன்னால் போலீஸ் எங்களை தூக்கி உள்ள வச்சுருவாங்க. நீ எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு கேட்பாங்க போலீஸ். இங்கே நம்ம போலீஸ் அப்படி கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. சரத்குமார் ஒரு வாட்டி போகும்போது பெண்கள்லாம் ரேப் பண்ணிட்ட பார்த்தாங்க. உடனே சரத்குமார் அஞ்சு லட்ச ரூபா பணத்தை தூக்கி அப்படி அள்ளி அடிச்சுட்டு கூட்டி தப்பிச்சு வந்தார்.
ம்.
ஆக அவங்க வந்து அந்த வெறித்தனமாக இருக்காங்க, அந்த மொழியில் ரொம்ப வெறித்தனமாக இருக்காங்க.
நீங்க அப்படி ஒரு தடவை சொல்றப்போ பின்னாடி இருந்த ஆங்கர் வந்து அலர்னதை நீங்க பார்த்திருப்பீங்க. அது ஒரு பெரிய ட்ரோல் மெட்டீரியலா மாறிச்சு.
நான் அப்புறம் தான் பார்த்தேன். ஆமாம், நான் அப்புறம் தான் பார்த்தேன்.
நீங்க பார்த்தீங்களா அதை?
முதல்ல எனக்கு தெரியாது.
அ.
அப்புறம் பார்த்தா அவங்க மாதிரி யூடியூப்பில் போட்டு வைரல் ஆகிட்டாங்க. அப்புறம் தான் பார்த்தேன்.
அ.
ஆனால் அந்த மாதிரி இப்போ நடிக்க போய் பெரிய ஆளாயிடுச்சு. அவங்க பேர் காயத்ரி. அவங்க சொல்லுவாங்க, சார் நீங்கள் அந்த இது சொன்ன நான் பயந்துட்டேன் அந்த கத்துனதில்.
<laughs>
நிறைய பேர் மேடையில் காதை பொத்துவாங்க நான் தமிழ் வாழ்க்கைன்னு சொல்லும்போது.
ஆமா.
நான் ஒரு நாள் கிழிச்சு எடுத்துட்டேன் அவங்கள. ஏன் நீங்கள் தமிழன் இல்லையா, தமிழ் வாழ்க்கைன்னு ஒரு சவுண்டுக்கு இல்லையா, அவங்க அந்த நீங்கள் போனீங்கன்னா தான் தெரியணும்னு அவங்க எது காதை பொத்துறது இல்லை. இயற்கை தமிழ் தான், இயற்கை தமிழ் மொழி தான். காற்றிலேருந்து, ஆறுலேருந்து, கடல்லேருந்து, மனித மூச்சிலேருந்து, நம்ம தலைக்குள்ளே கேட்குற ஒலியிலேருந்து அத்தனை மொழியும் தமிழ் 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 தான்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஸ்டண்ட் மாஸ்டர் Jaguar thangam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேன் சார். நீங்க நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கேன்.
நீங்க வந்து திரைத்துறையில இருந்தாலும் ஸ்டண்ட் மாஸ்டராக இருந்தாலும் அரசியல் குறித்து பேச வேண்டியது ஒவ்வொரு தம் தமிழர்களுடைய வந்து கடமை அப்படின்றதுனால உங்ககிட்ட ஒரு இந்தியனோட கடமை, தமிழனோட கடமை அப்படின்றதுனால நான் உங்ககிட்ட பல்வேறு கேள்விகளை கேட்க விரும்புகிறேன் சார்.
ஒரு இந்தியனோட கடமை. ஓகே, முதல்ல வள்ளுவன் தொலைக்காட்சி நேயர்கள் நன்றி. தொலைக்காட்சியோட நிறுவனத்தாருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் கரம் கூப்பி சிரம் தாழ்த்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நீங்கள் மேடைகள்லையும் சரி, இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சரி பேசுகிறீங்க.
ம் ஆமாம்,
இதனால உங்களுக்கு ஏதாவது பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறதா?
நிறையா இருக்குது.
ம்.
என்ன தமிழ் தெலுங்கு ப்ரொடியூசர் இந்த படம் மாஸ்டராக போட மாட்டாங்க.
ம்.
ஏன் ஆடியோ ஃபங்க்ஷனில் தெலுங்கு அவங்க ப்ரொடியூசரோ இல்லை வேறு எந்த லாங்குவேஜில் போய் என்னை கூப்பிட மாட்டாங்க.
ஆ.
அதை பற்றி I don't care, நான் கவலையப்படல. என் மண், என் என் மண், என் தமிழ்நாடு, என் தமிழன் இருந்து என்னை பார்த்தா போதும். நீங்கள் இதே கன்னடத்தில் போய் இப்போ கமல் சார் ஒன்று சொல்லியிருக்காருன்னு போஸ்டர் கிழிச்சிட்டு இருக்காங்க. கமல் சார் என்ன சொன்னார்? தமிழ்லேருந்து பிரிஞ்சது தான் கன்னடம். அதானே உண்மை.
ம். ம்.
இல்லைன்னு எவனா சொல்ல முடியுமா? உலகத்திலே மூத்த மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழி, எவனா இல்லைன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு போய் ரஷ்யாவில் போனால் மாடு அம்மான்னு தான் கத்துது.
ம்.
எவனா மாற்ற சொல்லு, நீ வேறு மொழியில் பேச சொல்லு மாடை. ஏன் குழந்தை அம்மா வயிற்றுலேருந்து வெளியே வரும்போது அம்மான்னு தான் சொல்லியிருக்கு. இன்றைக்கி அமெரிக்காவிலேயோ லண்டன்லேயோ ஒரு குழந்தை வெளியில் வரும்போது அம்மான்னு சொல்லியிருக்கு. ஏன் மம்மின்னு சொல்ல அந்த பொண்ணு குழந்தை? அப்போ வந்து என்ன நினைக்கிறேன், உலகத்திலே முதல் மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழி இதே கர்நாடகாவில் எங்களை அடிப்பாங்க. நான் வந்து அப்போ ஃபைட்டராக இருக்கும்போது மோத்தி மகால்ங்கிற லாட்ஜில் தான் தங்கியிருப்போம். நைட்டு ரெண்டு மணிக்கு வருவானுங்க கத்தி எடுத்துகிட்டு எங்களை வந்து அடிப்பானுங்க.
ஏன்?
தமிழெல்லாம் வெளியே போங்கடான்னு திட்டுவானுங்க, அடிப்பானுங்க.
ம்.
நாங்கள் திருப்பி அடித்தோன்னா போலீஸ் எங்களை அடிக்கும். ஸோ அதெல்லாம் எங்களுக்கு நடந்து தான் நாங்கள் வந்து அப்போ ராஜ்குமார் அண்ணா கடவுள் மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சார்.
ம்.
அவர் வந்து எங்களுக்கு வந்து உடனே அவர் தான் ஹெல்ப் பண்ணுவார். வந்து அவரே ஸ்டேஷனுக்கு வருவார். ஏன் எதுக்கு அவங்க வரக்கூடாதுன்னு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்காக போராடினவர் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் அண்ணா. அவர் இன்றைக்கி கூட நான் கடவுளாக நினைக்கிறேன். ஏன்னா அவர் பையன் அவர்லாம் என் ஸ்டூடெண்ட் தான். ஆனால் ட்ரெஸ் தான் அவங்க வீடு. அவர் வந்து அவங்க பையனுக்கு சொல்லிக் கொடுத்து நான் தான் கற்றுக் கொடுத்தேன், வீட்டில் போய் கற்றுக் கொடுப்பேன். ஏன் நான் அதை சொல்கிறேன்னாக்கா, அந்த இடத்துல வந்து தமிழ் நான் வந்து ஜஸ்டின் எவ்வளோ பெரிய ஆள் இல்லை, ஆனால் எம்ஜிஆர் கூட ஃபைட் பண்ணுறவர். நீங்கள் வந்து ஆறரை அடி இருப்பார், அவ்வளோ பாடி ஆர்ம்ஸ்லாம் அப்படி இருக்கும், பாடிலாம் அப்படி இருக்கும்.
ம்.
அவரை ஒருத்தன் சாதாரண ஒருத்தன் தூக்கி அடிக்கிறான் பெங்களூரில் கண்டிவாரா ஸ்டூடியோவில். நாங்கள் இன்னும் ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருக்கோம், அடிக்கிறான். ஏன்னா தமிழை நீ தான் உள்ளே வந்து அங்கே வந்து ஃபைட் பண்ணுறான்னு அடிக்கிறான். நான் உடனே அடிக்கிறேன் அவனை. அடித்த உடனே எல்லாம் ஐயோ என்னங்க பெரிய ஆளு அடிச்சிட்டிங்க, ஓ என்ன ஊருக்கு போகன்றான். நான் போக மாட்டேங்கிறேன். ஆனால் ஊருக்கு அனுப்பி வச்சிட்டாங்க என்ன. ஏன்னா அப்போவுமே எனக்கு வந்து நம்ம மொழி மேலே வெறி வந்துச்சு. நம்ம மொழி வந்து நான் வந்து நீங்கள் பாருங்கள், இப்போ நீங்கள் காதை பொத்துங்களேன், சும்மா காதை பொத்துங்க, இப்படி இப்படி பொத்துங்க, என்ன சவுண்டு வரும்?
ம்.
இல்லை இல்லை இப்படி பொத்தணும், ஓம்ங்கிற சவுண்டு வரும்.
ம். சரி.
தெலுங்குலேயும் வரல, கன்னடத்துலையும் வரல, மலையாளத்துலையும் வரல, ஹிந்திலையும் வரல, இங்கிலீஷ்லேயும் வரல, ஜெர்மன்லேயும் வரல, ரஷ்யா மொழியில் வராது.
ம். ம்.
எல்லாருக்கும் அந்த ஓம் தான் வரும். அப்போ என்ன அர்த்தம்?
ம்.
என்ன அர்த்தம்? தமிழ்.
சரி.
அது மாதிரி நம்ம உடம்புல நிறைய இடத்துல அதுக்கான இருக்குது. குழந்த அம்மா வயிற்றுல படுத்துருக்கோம்ல, எப்படி இருக்கும்?
ம்.
ஓம்னு தான் இருக்கும். பாருங்கள், மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கல் சிற்பத்தில் நம்ம சிற்பத்தில் செதுக்கி வச்சுருக்காங்க குழந்தை இப்படி தான் இருக்கும்னு. ஆனால் இப்போ வந்து விஞ்ஞானத்தில் குழந்தை அப்படி தான் இருக்குது. அப்போ எது எந்த மொழி பெருசு? தமிழ்.
ம்.
அந்த தமிழில் கா எல்லா மிருகமும் தமிழ் தான் சொல்லுது. எதுவுமே கா நீங்கள் கா கடலில் போய் நைட்டு ஒரு மணிக்கு மேலே உட்காருங்க, ஓம் அப்படிங்கும் கடல். அப்போ என்ன பெரிய மூத்த மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியை வந்து திட்டும்போது நமக்கு கோவம் வரும். அது நம்ம தமிழனா பிறகு பெரிய பெருமை.
ம்.
இன்றைக்கி வந்து சித்த மருத்துவம் கண்டுபிடிச்ச யாரு? தமிழன்.
ம்.
யோகாசனம் கண்டுபிடிச்ச யார்? தமிழன்.
வர்மக்கலை கண்டுபிடிச்ச யார்? தர்ம தமிழன். மோக்குவர்மம் கண்டுபிடிச்ச யார்? தமிழன். இது மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கி வந்து ஏழு லோகம் இருக்குன்னு கண்டுபிடிச்ச யார்? தமிழன். சூரியன் எப்படி இருக்கும், சந்திரன் எப்படி இருக்கும், செவ்வாய் கிரகம் சிகப்பாத்தான் இருக்கும், வியாழக்கிரகம் கிரகம் எல்லாம் கண்டுபிடிச்சா தமிழன். மெஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சான். அவனை அறிவாளியா, நீ வேறு யார் அறிவாளின்னு சொல்கிறான். அதனால் தமிழ் வந்து தப்பாக பேசுறது எங்களை வந்து அடிக்கிறது அதெல்லாம் பண்ணோன்னே தமிழ் மேலே எனக்கு வந்து நிறையா பற்றுதல் வந்துச்சு. அப்போ தமிழ் வாழ்க்கைன்னு எல்லாம் அங்கேயே போய் கன்னடத்துலேயே தமிழ் வாழ்க்கைன்னு கற்றுவேன். அப்படி கத்தும் போது என்னை வந்து ஒரு வாட்டி நான் ஒரு ஷூட்டிங் நான் மாஸ்டராக பண்ணும்போது என்னை வந்து நைட்டு மூ விடிய நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு வந்து மடக்கிட்டானுங்க. ஒரு நாங்களும் கத்தி கத்தி அருவா கம்பெல்லாம் வச்சுருந்தோம் சார் ஃபைட்டுக்கு.
ம்.
போட்டு விரட்டி அடிச்சிட்டான். அவனுக்கு இருபது பேர், நாங்கள் நாலு பேர் அடித்து ஓட விட்டோம். திருப்பி காலையில் அஞ்சு மணிக்கு வந்துட்டானுங்க, முந்நூறு பேர் வந்துட்டானுங்க. என்ன தான் கூப்பிட்டாங்க, இவனை மட்டும் அனுப்பு அப்படின்னானுங்க. ஆனால் அந்த ப்ரொடியூசரோட மருமகன் தான் அங்கே வந்து டிஐஜி. அவர் காரில் என்னை கூப்பிட்டு வழி அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் நான் கன்னட படம் பண்ணவே மாட்டேன்ட்டேன், வரவே வர மாட்டேன்ட்டேன். ஏன் சொல்கிறேன்னா, என் மொழியில் சாப்பிட்டா போதுங்க. பிச்சைக்காரனை கூட தமிழில் பிச்சை எடுத்து தான் போடுவேன், எவனுக்கும் போட மாட்டேன்.
ம்.
போடுவேன், ஆனால் என் மொழி தான் முதல் மொழி. அந்த மொழி தாய்மொழி தமிழ். அந்த தமிழை நான் மறக்க மாட்டேன். அந்த தமிழ் சொல்ல சொல்ல நம்ம இளமையாக இருப்போம். அந்த தமிழை சொ சொல்லிக்கிட்டே இருக்கணும். சாகும்போது தமிழை பற்றி பாடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு எனக்கு தமிழ் மேலே ஆசைலாம் இல்லை, வெறி. அந்த தமிழ் வாழ்க்கைன்னு நான் சொல்லுவேன்.
ம். புரியுது. நீங்க அப்படி ஒரு தடவை சொல்றப்போ பின்னாடி இருந்த ஆங்கர் வந்து அலர்னதை நீங்க பார்த்துருப்பீங்க. அது ஒரு பெரிய ட்ரோல் மெட்டீரியலா மாறிச்சு.
நான் அப்புறம் தான் பார்த்தேன். ஆமாம், நான் அப்புறம் தான் பார்த்தேன்.
நீங்க பார்த்தீங்களா அதை?
முதல்ல எனக்கு தெரியாது.
அ.
அப்புறம் பார்த்தா அவங்க மாதிரி யூடியூப்பில் போட்டு வைரல் ஆக்கிட்டாங்க. அப்புறம் தான் பார்த்தேன்.
அ.
ஆனால் அந்த மாதிரி இப்போ நடிக்க போய் பெரிய ஆள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி சொல்லுவாங்க.
அ.
அவங்க பேர் காயத்ரி. அவங்க சொல்லுவாங்க, சார் நீங்கள் அந்த இது சொன்ன நான் பயந்துட்டேன் அந்த கத்துனதில், அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு நிறையா இது வந்துருச்சு சார் அப்படிம்பாங்க.
<laughs>
நிறைய பேர் மேடையில் காதை பொத்துவாங்க நான் தமிழ் வாழ்க்கைன்னு சொல்லும்போது.
ஆமா.
நான் ஒரு நாள் கிழிச்சு எடுத்துட்டேன் அவங்கள. ஏன் நீங்கள் தமிழன் இல்லையா, தமிழ் வாழ்க்கைன்னு ஒரு சவுண்டுக்கு இல்லையா, அவங்க அந்த நீங்கள் போனீங்கன்னா தான் தெரியணுன்னே அவங்க எது காதை பொத்துறது இல்லை. ஸ்கூலில் பாருங்கள், தமிழில் வந்து முப்பத்தாறு மார்க்கு, இங்கிலீஷில் தொண்ணூத்தாறு மார்க்கு.
ம்.
அப்போ தமிழை மதிக்கலை. டேய், என்னைக்கு தமிழ் அழிதா அன்றைக்கி உலகம் அழிஞ்சிடும்டா. அதான் உண்மை. தமிழ் என்னைக்கு அழிதோ அன்றைக்கி உலகம் அழிஞ்சு போயிடும். தமிழில் தான் மந்திரங்கள் கடவுள் ஏற்றுக்குவார். அது நிறையா சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் தமிழை வந்து எல்லோரும் மதிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதான் நம் மொழி தாய்மொழி தமிழ் தான்.
ம்.
எந்த வயிற்றுலேருந்து வந்து கோர வ வர்ற குழந்தை முதல் சொல்கிற வார்த்தை அம்மா தான். எங்கேயும் வந்து மம்மின்னு சொன்னதே இல்லை. மம்மின்னா செத்து போன போனோடா.
ம்.
அது தமிழ் எனக்கு பிடிக்கும்.
இல்ல, தமிழ்நாட்டுல தமிழ் வாழ்கன்னு சொல்லி இவ்வளோ ட்ரோல் அ அனுபவிக்க வேண்டியது இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியா இருக்கு.
ஆமாம், இருக்க இருக்குது சார்.
அ.
நீங்கள் வேறு, எங்கள் ஆஃபீஸ் இருக்குல்ல, அந்த ஆஃபீஸில் நம்ம ஆஃபீஸ் வச்சுருக்கோம். ஒரு தெலுங்காரர் மேலே இருக்கார்.
ம்.
அவர் எங்கள் இடத்த வாங்குறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறாரு.
ம்.
நாங்கள் கொடுக்கல. சங்கம் எங்களுக்குள்ளே பிரிவாக இருக்குது. எங்கள் உறுப்பினர் பிரிவுலாம் இல்லை, ஒரு அஞ்சு பத்து பேர் தனியாக இருக்காங்க. நாங்கள் நான் மூவாயிரத்தி தொள்ளாயிரமா இருக்கோம். அவன் வந்து அங்கே சங்கம் வைக்கக்கூடாதுங்கிறான் தெலுங்காரன்.
ம்.
நான் இடையில கேட்டேன், ஏன்டா நீ தெலுங்குலேருந்து வந்து அங்கே தானே நீ போய் வீடு கட்டணும், இங்கே எதுக்குடா வந்து கட்டினான்னு கேட்டேன். இது வரைக்கும் நான் கேட்கல, கேட்டேன், கடுப்பாயிட்டேன்.
ம்.
நாங்கள் வந்து தெலுங்கு என் தாய்மொழியிலலாம் எங்கள் தா சகோதர மொழியாக நினைக்கிறோம்.
ம்.
தெலுங்குலாம் நமக்கு எதிரியே கிடையாது சார். தெலுங்கு வந்து தெலுங்கோ மலையாளமோ நமக்கு எதிரிலாம் கிடையாது. அவங்க வந்து இது மாதிரி சிலது போகிறதுனால தான் வெறியாயிடுது. இப்போ பாருங்க, அவன் கன்னடத்தில் வந்து அவன் வந்து கிழிக்கிறான் நம்ம படத்தை, கமல் சார் படத்தை கிழிக்கிறான்.
ம்.
நமக்கு என்ன தோணும்?
என்ன தோணும்? இப்போ அவன் படத்தை நான் கிழிக்கணும்னு தோணும்ல, அதானே உண்மை.
ம். ஆமா.
ஏன் நான் என் மொழி பெரிய மொழி இல்லையா, அதனால் கிழிக்கணும்னு தோணும்.
ம்.
ஸோ அதுதான், யார் நம்மளை தொட்டாக்க நம்ம சொல்ல சொல்ல வேண்டியது இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, அவங்களுக்கு வந்து நம்ம போலீஸ் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. கர்நாடக போலீஸ் வந்து கர்நாடக மக்களுக்கு மட்டும் ஆதரவு கொடுப்பாங்க. அதனால தான் அப்படி இருக்குது.
ம்.
அதனால் அது எல்லா மொழியும் ஒன்று தான், எல்லாரும் சகோதரர்கள் தான். அவங்க இப்போ என்ன எடுத்துகிட்டு வராங்களோ அதான் நம்ம எடுப்போம். கத்தி எடுத்தால் நம்ம கத்தி எடுப்போம், துப்பாக்கி எடுத்தால் நம்ம துப்பாக்கி எடுப்போம்.
புரியுது.
இப்போ இராணுவ சண்டை நடக்குதுங்க, அப்போ அவன் வந்து ஏகே படிச்சான், நம்மளும் ஏகே படிச்சான் தான் எடுத்துகிட்டு இல்லை இல்லை நான் கத்தி எடுத்துகிட்டு வர முடியுமா? அதனால் அவங்க எதுக்கும்போது நம்ம அதை எதுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகிறோம்.
ம்.
ஸோ அதனால் எல்லாம் தாயும் தகப்பனும் ஒன்றா இருக்கணும்னு பார்க்க நினைக்கிறேன்னா அப்படி நீங்களும் ஒன்றா இருக்கணும். வர்றவங்க எல்லாமே அப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ சமீபத்தில வந்து கமல் வந்து அந்த விஷயம் பேசியிருந்தாரு. அது பெரிய பேசு பொருளா மாறிச்சு. அதுக்கு வந்து கர்நாடகாவோட முதலமைச்சர் சித்தராமையா வந்து கமலுக்கு பாவம் வரலாறு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார்.
ம் சித்தனை ம்
ஆனா தமிழ்நாட்டில இருந்து ஒரு அரசியல் கட்சி தலைவருமே அந்த கண்டன அ ஒரு வார்த்தை கூட தெரிவிக்கலையே அப்படின்ற ஒரு கோபம் வருது. எப்படி பார்க்குறீங்க?
தமிழர் கட்சி கூட தெ தெரிவிக்கலையா? seeman தெரிவிக்கல?
இல்ல, seeman தெரிவிச்சாரு.
தமிழரில் அவர் தெரிவிச்சிருக்காரு. அப்புறம்
ம். மற்றவர்கள்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமாம், தமிழர் விரும்பாதவங்கன்னு தான் நான் நினைப்பேன். நான் அப்படி தான் நினைப்பேன். இப்போ கமலுக்கு அங்கே எல்லாரும் எதுக்குறாங்க. ஏங்க முதலமைச்சரே எதுக்குறாருங்க.
ம்.
அப்போ வந்து அவருக்கு என்ன சரித்திரம் தெரியுமா அவருக்கு?
ம்.
எங்கள் சரித்திரம் வந்து பேச சொல்லுங்கள், தெரியுமா தெரியாதா பேசுவோம். என்ன சரித்திரம் தெரியும் அவருக்கு? தமிழ்லேருந்து பிரிஞ்சது தான் எல்லா மொழியும். எல்லா மொழியுமே தமிழ்லேருந்து பிரிஞ்சது தான். முதல்ல அம்மானி ஆடு கூப்பிட்டுச்சு, அம்மா காக்கான்னு சொல்லிச்சு. எல்லாத்தையும் பார்த்து மனுஷன் கற்றுக்கிட்ட மொழி அந்த மொழி தானே.
ம்.
அதுக்கப்புறம் தானே மற்றதில் எல்லாம் லாங்குவேஜ். இப்போ நம்ம கூட நாங்கள் ஸ்கூலில் ஒரு பேசுவோம், குமா உங்கள் சேகர்னு வச்சுக்கோங்களேன், கசே கக கர் அப்படிம்போம். கசே கக கர்னா என்ன நினைப்பீங்க? புரியாது. ஆனால் சேகருங்கிறது சும்மா அப்படி சேர்த்துக்கும், அப்படியே வேறு லாங்குவேஜ் மாதிரி ஒன்று உருவாச்சு. ஸோ ஆனால் முதல் மொழி நமக்கு தமிழ் தானே.
ம்.
உலகத்திலே மூத்த மொழி தமிழ் மொழி தானேங்க. யாரும் இல்லைன்னு சொல்ல, பல ஆயிரம் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி முளைச்ச மொழி தமிழ் மொழி. அந்த மொழியில் வந்து பேசுனா அவன் வந்து க கிழிக்கிறான்னா அவனுக்கு கெட்ட நேரம்னு அர்த்தம். கெட்ட நேரம் அவனுக்கு, அவ்வளோதான்.
ம்.
ஆனால் இங்கே வந்து கேட்கலங்கிறது மன வருத்தம்.
புரியுது.
நான் கேட்குறேன் சார், எவன் க எவன் கிழிச்சாலும் அவனை எதிர்ப்பேன்.
ம்.
ஏன்னா நம்ம தமிழக முதலமைச்சரை வந்து அடித்தானுங்க, செருப்பை கழட்டிலாம் அடித்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, செருப்பு மாலைலாம் போட்டாங்க.
ஆமா.
முதல் கண்டன குரல் கொடுத்த நான் தான்.
ம்.
ஏன்னா நம்ம முதலமைச்சர், நம்ம முதலமைச்சரை எவன் பேசுகிறதுக்கும் அந்த உரிமை கிடையாது இல்லையா?
ம்.
அதனால் நான் முதல் கண்டனம் கொடுத்த நான் தான் கொடுத்தேன், வேறு யாரும் கொடுக்கல.
ம்.
அன்னைக்கு கொடுத்துருக்கணும் எல்லாரும், தமிழக முதலமைச்சர் எல்லாரும் கொடுத்துருக்கணும்ல, எல்லா அரசியல் கட்சியும் கொடுத்துருக்கணும்.
ம்.
அதாவது எதிரிலாம் கிடையாது சார், எதிரி வேறு அது வேறு. ஆனால் நம்ம முதலமைச்சர், நான் எனக்கும் அவர் தான் முதலமைச்சர், உங்களுக்கும் அவர் தான் முதலமைச்சர்.
ம்.
அவர் எப்படி எங்கள் அம்மா எங்கள் அம்மா அப்பாவை திட்டுறதுக்கு நான் எப்படி விடுவேன்? அது மாதிரி நான் கண்டன குரல் கொடுத்தேன். அது மாதிரி இப்போ எல்லாரும் கொடுத்துருக்கணும். seeman தொழில் அண்ணன் கொடுத்துருக்காரா? திருமாவளவன் கொடுத்துருக்காரா?
ஆ குடுத்திருக்காரு.
கொடுத்துட்டார்ல, தமிழர்கள்லாம் கொடுத்துருக்காங்க.
ம். ம். சார், அதான் நீங்க குறிப்பிட்டு சொல்ல விரும்புறீங்க. தமிழர்கள்லாம் குடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. seeman போன்ற ஆட்கள் வந்து தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும்னு சொல்ற அந்த வார்த்தைக்கு எதிர்வினை தானா இதெல்லாம்?
தமிழ்நாடு தமிழ் தான், தமிழ் தான் சார் ஆளணும். அதில் என்ன இருக்குது?
ம்.
இப்போ வெள்ளைக்காரன் வந்து